அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் பத்தாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு பெண்மணியை பற்றி கொஞ்சம் பேசிக்கிறேன். யார் அந்த பெண்மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம TNPSC சம்மந்தமான ஒரு பெண்மணி தான். ரீசெண்டாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சரோஜா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. சரோஜா இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த சன்னியாசி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி தான். இவங்களோட அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க. இவங்களோட அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண ஒரு பீடி சுற்றுற ஒரு தொழிலாளி. ஸோ இவங்களுக்கு பிறந்த பொண்ணு தான் இந்த சரோஜா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இவங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. அந்த அண்ணனுக்கு வந்து ஆக்சிடென்ட்னால கஷ்டமான வேலையெல்லாம் பண்ண முடியாது. ஸோ இவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மிடில் கிளாஸ் கிடையாது, புவர் ஃபேமிலி தான். ஏன் அப்படின்னா இந்த தேட்டரில் வர வருமானத்தையும், அதாவது தேட்டர் ஒர்க் பண்ணுறதுல வர வருமானத்தையும், இந்த பீடி சுற்றுற தொழிலில் வர வருமானத்தையும் வச்சு எதுவுமே பண்ண முடியாது. இவங்க ப்ளஸ் டூ அடுத்து பிலிட் கரஸில் பண்ணியிருக்காங்க, அடுத்து வந்து எம்ஏ வந்து கரஸில் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த டென்த்துலேயும் ப்ளஸ் டூலையும் இவங்களோட மார்க் கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான மார்க், வெறும் த்ரீ ஃபிஃப்டி. அடுத்து டுவெல்த்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் சம்திங். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இவங்க இப்போ TNPSC குரூப் ஒன் எக்ஸாமில் பாஸ் பண்ணி அடுத்து டிஎஸ்பியாக வேலைக்கு போக போகிறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். யூபிஎஸ்சிக்கு அடுத்ததாக இருக்கிற ஒரு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா T N P S C group one stage. So நிறைய பேர் தவம் இருப்பாங்க, TNPSC குரூப் ஒன் வந்து கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ இவ்வளோ ஒரு பின்தங்கிய நிலையிலிருந்து டிஎஸ்பி ஆகுறாங்க. இதெல்லாம் பாராட்டத்தக்க விஷயம். ஸோ மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை நடத்தின ஒரு ஆயுதப்படை பிசிக்கு வந்து இவங்க வந்து போயிருக்கிறாங்க. செலெக்ஷன்லாம் பாஸ் பண்ண முடியல. ஸோ அப்போ வந்து வெக்ஸ் ஆயிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சரி நம்ம படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தூத்துக்குடியில் ஒரு ப்ரைவேட் கோச்சிங் சென்டர் ஜாயின் பண்ணி தான் படிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து குரூப் ஒன் வந்து எழுதியிருக்காங்க, பாஸ் பண்ணலை. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் எழுதியிருக்காங்க, பாஸ் பண்ணிட்டாங்க, மெயின்ஸ் பாஸ் பண்ணிட்டாங்க, இன்டர்வியூ பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்டர்வியூவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் நிறையா யூடியூப் சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க, நிறையா டிவி சேனல்ஸ்லையும் பார்த்துருப்பீங்க. இன்டர்வியூவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹாபி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஹாபிலாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னோட ஹாபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிற நேரத்தில், ஹாபி இல்லை, சும்மா இருக்கிற நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். எங்கள் அம்மா வந்து பீடி சுற்றுறாங்க, ஸோ அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சூழ்நிலையை காரங்க காரணம் காட்டுறவங்களுக்கு இவங்கள ஒரு ரோல் மாடலாக சொல்லலாம். என்ன அப்படின்னா என்னால் படிக்க முடியல, எனக்கு வந்து வீட்டில் வந்து பிரச்சனை, எனக்கு குழந்தைங்க இருக்குது, நான் அந்த அதையும் கவனிக்கணும், என்னால் படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவங்களுக்கு இவங்களை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஸோ சூழ்நிலையில் எவ்வளோ ஒரு கீழ்மட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அதுலேயும் இவங்க வந்து படித்து பாஸ் ஆயிருக்காங்க. இவங்களோட வயசு எவ்வளோ அப்படின்னா இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வயசில் வந்து இவங்க வந்து டிஎஸ்பி ஆயிருக்காங்க. கல்யாணம் மேரேஜ் வந்து முடியலை. ஸோ அந்த வகையில் அவங்க பேரண்ட்ஸையும் பாராட்டணும் நம்ம. ஏன் அப்படின்னா பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு பெண்மணி அதுவும் கிராமத்தில் உள்ள பெண்மணி ஒரு இருபது வயசு ஆனாலே வந்து மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டு தான் பேரண்ட்ஸ் எல்லாமே போவாங்க. ஆனால் அவங்க வந்து நீ படி பரவாயில்ல, நீ வந்து வேலைக்கு போ, ஏன்னா சுற்றி உள்ளவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வயசு இருபதாயிருச்சு நீ கல்யாணத்தை முடிச்சு வை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் வெயிட் பண்ணி கடைசியில் ஒரு பெ ஒரு பெரிய பெருமை தான் இதை சொல்லலாம். ஸோ டிவியில் வந்துட்டாங்க, அடுத்து நியூஸ் பேப்பரில் வந்துட்டாங்க, யூடியூப் சேனல்ஸில் வர்றாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து வர்றாங்க. எவ்வளோ ஒரு பெரிய பெருமை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு நீங்களும் ஒரு சரோஜா டிசி, சரோஜா டிஎஸ்பி இந்த மாதிரி நிறைய சரோஜாக்கள் வந்து உருவாகலாம். ஸோ சூழ்நிலைகள் வந்து காரணம் காட்ட வேணாம். நல்லா படிங்க, கண்டிப்பாக வெற்றியடைய வெற்றி நிச்சயத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம், ஓகேங்களா? அயோத்தி சர்ச்சைக்குரிய நில விவகாரம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி எஃப் எம் இப்ராஹிம் ஹலிபுல்லா தலைமையில் மூணு பேர் கொண்ட மத்தியஸ்தர் குழுவை உச்சநீதிமன்றம் நியமித்துள்ளது. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் கரிகாலன் விருதுக்கு மூன்று படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இலங்கை பெண் எழுத்தாளர் ஜூனைதா செரிப் எழுதிய புதினமான சூனியத்தை நோக்கி என்ற நூலுக்கும், சிங்கப்பூரை சேர்ந்த பாலசுப்ரமணியம் எழுதிய விழித்திருக்கும் நினைவலைகள் என்ற நூலுக்கும், மலேசியாவைச் சேர்ந்த ஜின்சான் எழுதிய தொடுவானம் என்ற நூலுக்கும் இந்த கரிகாலன் விருது கொடுக்கப்பட்டுள்ளன. மிசோரம் மாநில ஆளுநர் கும்மனம் ராஜசேகரன் தனது பதவியை ராஜினாமா செய்தார். தொண்ணூறாயிரம் கோடி மதிப்பிலான தில்லி மும்பை வரை விரைவு சாலை திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதுதான் நாட்டோட முதல் நீண்ட விரைவு சாலை அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவு கொண்டது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கும் திட்டமான உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இதுவரை ஏழு கோடி இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. மத்திய நிதித்துறை செயலராக சுபாஷ் சந்திர கார்க் நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் மற்றும் மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் இடையே பெண்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பை அளிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. பின்லாந்து நாட்டில் சமூக நலன் மற்றும் சுகாதார சீர்திருத்த மசோதாவை நிறைவேற்ற முடியாத காரணத்தினால் அந்த நாட்டின் பிரதமர் ஜூஹா சிபிலா பதவியை ராஜினாமா செய்தார். ஐநா மேம்பாட்டு அமைப்பு யுஎன்டிபியின் புதிய நல்லெண்ண தூதராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பத்மா லட்சுமி நியமிக்கப்பட்டுள்ளார். ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய இரண்டு டி தேர்ட்டி எயிட் ரக பயணி விமானங்களை நாசா பறக்கச் செய்து சோதித்து பார்த்தது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். மதர் சேகோ என்ற திட்டம் தொடர்புடையது எது? மதர் சேகோ என்ற திட்டம் தொடர்புடையது எது? நியாய விலை கடைகளில் ஜவ்வரிசி விநியோகம். ஸோ கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா நியாய விலை கடைகளில் ஜவ்வரிசி விநியோகம். தமிழகத்தில் சுமார் ஒரு முப்பதாயிரம் நியாய விலை கடைகளில் மதர் சேகா அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே ஜவ்வரிசி விநியோக விநியோகம் செய்வதற்கான ஒரு திட்டத்தை வந்து அரசு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க.
சமீபத்தில் எந்த மாநிலத்தில் பூரண மதுவிலக்கு மசோதா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அந்த மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? ஸோ சமீபத்தில் எந்த மாநிலத்தில் பூரண மதுவிலக்கு மசோதா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அந்த மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? மிசோரம். ஸோ மிசோரம் மாநிலத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவுக்கு அந்த மாநில அமைச்சரை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. மிசோரம் மாநிலத்தோட சிஎம் யாரு அப்படின்னா சோரம் தங்கா. இந்த பூரண மதுவிலக்கு வந்து இப்போ தான் கொண்டு வராங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த மிசோரம் மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேயே இந்த பூரண மதுவிலக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இந்த பூரண மதுவிலக்கு வந்து நடைமுறையில் தான் இருந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் மதுக்கடைகள் வந்து திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த பூரண மதுவிலக்கு சட்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த மாநிலத்தில் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்கும் வகையில் அவசர அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது? ஸோ எந்த மாநிலத்தில் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்கும் வகையில் அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது? மத்திய பிரதேசம். ஸோ மத்திய பிரதேச மாநிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவு மக்களுக்கு, அதாவது ஓபிசி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு வந்து அளிக்கும் வகையில் அந்த மாநில அரசு வந்து ஒரு அவசர சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ எவ்வளவு இருக்கு அப்படின்னா பதினாலு பர்சன்டேஜ் தான் இந்த ஓபிசி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த மத்திய பிரதேசம் மாநில அரசு. உலகிலேயே மிகவும் வயதான பெண் என்ற சாதனையை படைத்த கனே டனாகா எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஸோ உலகிலேயே மிகவும் வயதான பெண் என்ற சாதனையை படைத்த கனே டனாகா எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஜப்பான். ஜப்பான் நாட்டை சேர்ந்த பெண்மணி தான் இந்த உலகிலேயே மிகவும் வயதான பெண்மணி அப்படிங்கிற ஒரு சாதனை வந்து படைச்சிருக்கிறாங்க. கின்னஸ் ரெக்கார்டும் படைச்சிருக்கிறாங்க. அதாவது கின்னஸ் சாதனை பொறுத்ததில் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட வயது எவ்வளவு அப்படின்னா நூத்தி பதினாறு. ஸோ இவங்க தான் இப்ப உலகிலேயே மிகவும் வயதான பெண் அப்படிங்கிற ஒரு சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னால ஜப்பானை சேர்ந்த சியோ மியோகா அப்படிங்கிறவங்க இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நூத்தி பதினேழு வயசுல வந்து இறந்துட்டாங்க. ஸோ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இப்ப உலகிலேயே மிகவும் வயதான பெண்மணி யாரு அப்படின்னா இந்த கனே டனாகா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. கீழ்கண்டவற்றுள் கர்தார்பூர் வழித்தடம் தொடர்புடைய மாநிலம் எது? ஸோ கீழ்கண்டவற்றுள் கர்தார்பூர் வழித்தடம் தொடர்புடைய மாநிலம் எது? பஞ்சாப். ஸோ பஞ்சாப் மாநிலம் தான் இந்த கர்தார்பூர் வழித்தடம் தொடர்புடைய மாநிலம் அப்படின்னு சொல்லலாம். கர்தார்பூர் வழித்தடத்துக்காக நவீன வசதிகளுடன் கூடிய பயணிகள் முனையம் கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கர்தார்பூரை வச்சு ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் T N P S C கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா?
நூற்றி தொண்ணூறு கோடி மதிப்பில் வந்து பயணிகள் முனையம் வந்து கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தான்ல கர்தார்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கும் அடுத்து பஞ்சாப் மாநிலத்தில் குர்தாஸ்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல உள்ள புனித தலங்களுக்கும் இணைக்கும் வகையில் கர்தார்பூர் வழித்தடம் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரு நாட்டு அரசும், அதாவது இந்திய அரசும் பாகிஸ்தான் அரசும் ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்காக அடிக்கல்லாம் நாட்டிட்டாங்க. ஸோ அந்த கொஸ்டினை தான் T N P S C கேட்டிருந்தாங்க. அந்த கர்தார்பூர் வழித்தடம் சம்பந்தமான என்ன எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னு இந்த கர்தார்பூர் வந்து ஒரு சீக்கிய தலைவர் வந்து அங்கே போய் ஒரு பதினெட்டு ஆண்டுகாலம் வந்து தங்கியிருப்பார். ஸோ அதுதான் அங்கே ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கர்தார்பூருக்கு வந்து நம்ம இந்தியாவில் வந்து விசா இல்லாமல் போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மெத்தட் வந்து கொண்டு வந்துருக்காங்க. ஓகேங்களா? Red flag two thousand nineteen என்ற கூட்டு விமானப்படை பயிற்சி தொடர்புடைய நாடு எது? So red flag two thousand nineteen என்ற கூட்டு விமானப்படை பயிற்சி தொடர்புடைய நாடு எது? அமெரிக்கா. ஸோ இந்த ரெட் ஃபிளாக் கூட்டு விமானப்படை பயிற்சி எங்கே நடக்குது அப்படின்னா அமெரிக்காவில் தான் நடக்குது. அதாவது மார்ச் மூணாம் தேதி தொடங்கி மார்ச் பதினாறாம் தேதி வந்து நடக்குது. இதில் அமெரிக்கா மட்டும் பங்கு பெறல, America, United Arab Emirates, Belgium, Netherlands, Singapore, Saudi Arabia இந்த நாடுகளும் வந்து இணைந்து இந்த விமானப்படை பயிற்சி வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த விமானப்படை பயிற்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துலேயே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? யூஎஸ்ஏல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யூஎஸ்ஏ தான் இது வந்து நடத்துகிறாங்க. போலோ என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? ஸோ போலோ என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? கூகுள். கூகுள் நிறுவனம் தான் இந்த போலோ அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா குழந்தைகள் வந்து ஹிந்தியும் இங்கிலீஷையும் நல்லா ரீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த கூகுள் வந்து போலோ அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. மறையூர் ஜாக்கரிக்கு புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது? ஸோ மறையூர் ஜாக்கரிக்கு புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது? கேரளா. ஸோ கேரளா தான் இந்த மறையூர் ஜாக்கரி அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்வீட் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு கோலா உருண்டை மாதிரி இருந்துச்சு, ஒரு ஸ்வீட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து கூகுளில் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? மறையூர் ஜாக்கரி அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்க. இந்த இதுக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து கேரளா மாநிலம் வந்து வாங்கியிருக்காங்க. டபிள்யூஹெச்ஓவின் டெபியூட்டி டைரக்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ டபிள்யூஹெச்ஓவின் டெபியூட்டி டைரக்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சௌமியா சுவாமிநாதன். ஸோ டபிள்யூஹெச்ஓட டெபியூட்டி டைரக்டர் ஜெனரலாக இவங்க வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த WHO பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். இதோட தலைமையகம் ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் ஜெனிவாவில் வந்து இருக்குது. இதோட டைரக்டர் ஜெனரல் யார் அப்படின்னா டெட்ரோஸ் அதோனம். ஓகேங்களா? எந்த மாநில ஆளுநர் மிசோரம் மாநில ஆளுநராக கூடுதலாக பொறுப்பேற்றுக் கொண்டார்? ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த நியூஸ் தான், இன்றைக்கும் நியூஸ் பேப்பர் வந்துருந்துச்சு. ஸோ ஜஸ்ட் ரீ ரீகால் பண்ணிக்கோங்க. எந்த மாநில ஆளுநர் மிசோரம் மாநில ஆளுநராக கூடுதலாக பொறுப்பேற்றுக் கொண்டார்?
அஸ்ஸாம் மாநில ஆளுநர். ஸோ அஸ்ஸாம் மாநில ஆளுநர் ஜெகதீஷ் முகி தான் கூடுதலாக இந்த மிசோரம் ஆளுநர் பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டாங்க. மேலும் இன்னொரு விஷயமும் அதில் வந்து சொல்லியிருந்தாங்க. மிசோரத்தோட லோக் ஆயுக்தா தலைவர் வந்து யாரு அப்படின்னா லால் சாதா. ஸோ மிசோரத்தோட லோக் ஆயுக்தா தலைவர் யாரு அப்படின்னா லால் சாதா. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு வந்து முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விகளுக்குரிய பதில்கள் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இடைக்கால பட்ஜெட்டில் புதியதாக எந்த துறை உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது? மத்திய மீன்வளத்துறை. சமீபத்தில் எந்த மாநிலத்தில் நடமாடும் பேருந்து பள்ளி தொடங்கி வைக்கப்பட்டது? உத்தரப்பிரதேசம். இன்றைய கேள்விகள், ஐஎல்ஓவின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? அதாவது இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் இதோட தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? பெட்ரோடெக் மாநாடு டூ தௌசண்ட் நைன்டீன் எங்கு நடைபெற்றது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.